அன்பு தோழிகளுக்கு வணக்கம். இது உங்கள் Siragai Viri. நாம் ஆங்கில எழுத்துக்கள் வரிசையில், அதாவது ஆல்பபெட் வரிசையில் இன்றைக்கி த பார்க்க போகிற வீடியோ H letter எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வரிசையில் நான் ஏ டு Z எல்லா லெட்டர்ஸ்க்கும் போட்டிருக்கேன். இதுக்கிட்டே ஒரு பிளேலிஸ்ட் ஆல்பபெட் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா எழுத்துக்களையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் இதோடைய லிங்க்ஸும் ஒவ்வொரு எழுத்துக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மூன்று அடி நீளத்தில் நாலு ஒயர் வெட்டி எடுத்திருக்கோம். ஒன்றரை அடி நீளத்தில் ரெண்டு ஒயர் வெட்டி எடுத்திருக்கோம். இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி ஆரம்பிக்கலாம்னு பாருங்கள். வெட்டி வச்சிருக்க மூன்று அடி ஒயரில் ரெண்டு ஒயரை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. ரெண்டையும் ரெண்டாக சமமாக மடிச்சுக்குங்க. மடித்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் வச்சுருக்கோம். ரெண்டையும் சமமாக மடித்து வச்சுருக்கோம். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயர் மேலே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயர் இப்படி மேலே வைங்க. வச்சுட்டு இந்த பள்ளமான பகுதியை மேலே வைங்க. எப்பவும் போடக்கூடிய பேசிக் ஸ்கொயர் நாட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த லூப்புக்குள்ளே இந்த ரெண்டாவது ஒயருடைய பாகத்தை எடுத்து விடுங்க. விட்டு டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் நாட்டு கிடைச்சிரும். இது வந்து நம்ம ஜாயின் பண்ண ஒயர் அப்படிங்கிறனால அப் அண்ட் டவுன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். சமமாக இருக்குது. ரெண்டு ஒயரையும் செக் பண்ணிடுங்க. இதுவும் சமமாக இருக்குது. இப் இப்போ நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் நாட்டு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ பேசிக் ஸ்கொயர் நாட் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை அப்படியே திருப்புங்க. திருப்புனீங்கன்னா இந்த ஒயரினுடைய பள்ளமான பகுதி நம்ம நம்மளுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போது நாலு ஒயரும் சமமாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஒயர் எடுத்து இப்படி மடிச்சுக்குங்க. ரெண்டாவது ஒயரை அதை லாக் பண்ணுற மாதிரி ரெண்டாவது ஒயர் மடித்து வைங்க. மூணாவது ஒயரை அதை லாக் பண்ணுற மாதிரி மடித்து வைக்கணும். இப்போ நாலாவது ஒயரை எடுத்து இந்த ஃபஸ்ட்டு வச்ச லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த பக்கமும் ஒரு ஸ்கொயர் நாட்டு கிடைச்சிரும். இனிமேல் வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் திருப்பி பின்ன வேண்டியதில்லை. இந்த பக்கமும் ஸ்கொயர் நாட்டு தான் இருக்குது, இந்த பக்கமும் ஸ்கொயர் நாட்டு தான் இருக்குது. இப்போ இந்த பக்கத்தில் தான் நம்ம பின்னே மேலே வளர்த்தி கொண்டு வர போகிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து மேல் பகுதியில் வளவளப்பான பகுதி, அதாவது நைஸான பகுதி தான் கிடைச்சிருக்கு. இப்போ நாலு ஒயரில் ஏதாவது ஒரு ஒயர் இப்படி மடிச்சுக்குங்க. மடிக்கும்போது நம்மளுக்கு இந்த பள்ளமான பகுதி மேலே தெரிகிற மாதிரி கிடைக்கும். அதுக்கடுத்து ஒயரை அதை லாக் பண்ணுற மாதிரி வைங்க. மூணாவது ஒயரையும் மடிச்சுக்குங்க. நாலாவது ஒயரை மடித்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பள்ளமான பகுதி மேலே தெரிகிற மாதிரி ஒரு ஸ்கொயர் நாட்டு கிடைச்சிருக்கு. பாருங்க, இந்த மாதிரி கிடைச்சிருக்கும். மறுபடியும் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுங்கன்னா, இந்த பள்ளமான பகுதியை இப்படி மடக்கி வைக்கும்போது மேலே நைஸான பகுதி கிடைக்கும். ரெண்டாவது ஒயரை அது மேலே மடிங்க, மூணாவது ஒயரை அது மேலே மடிங்க, நாலாவது ஒயரை இதுக்குள்ளே விடுங்க.
இப்போ இந்த மாதிரி கிடைக்கும். இதே ஸ்டெப்பை நம்ம தொடர்ந்து பின்னிக்கிட்டே இருக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து மொத்தமாக ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்கிற வரைக்கும் இந்த ஒயரில் பின்னிக்கிட்டே வாங்க. ஏழு சென்டிமீட்டர் பின்னி முடிச்சுட்டு எப்படி முடிக்கணுங்கிறத காட்டுறேன். நம்ம இதே மாதிரி ஒரு பக்கம் பள்ளமாக வர மாதிரி ஒரு பக்கம் நைஸாக வர மாதிரி பின்னி முடித்து ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம பின்னியிருக்கோம். ஏழு சென்டிமீட்டர் பின்னியிருக்கோம். இப்போ வந்து மேல் பகுதியில் நம்ம சொரசொரப்பாக இருக்கிற, அதாவது பள்ளமாக இருக்கிற பகுதியில் தான் நம்ம முடிச்சிருக்கோம். இது எப்படி இந்த பின்னலை முடிக்கணும் அப்படின்னா, நாலு பக்கமும் நாலு ஒயர் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லூப் இருக்கும் பழைய பின்னலில். இப்போ இந்த ஒயரை எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் லூப்பில் விடுங்க. விட்டு டைட் பண்ணக்கூடாது, அப்படியே லூஸாக மட்டுமே வச்சுக்குங்க. இப்போ ரெண்டாவது ஒயர் எடுத்து இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டு லூ இது பண்ணிக்கங்க. மூணாவது ஒயரை இந்த பக்கம் இருக்கிற லூப்புக்குள்ளே விடணும். அதாவது அடியில் பின்னி இருக்கிற பின்னலுக்குள்ளே விடுங்க. நாலாவது லூப்பை இந்த அடியில் இருக்கிற லூப்புக்குள்ளே விடுங்க. இப்போ நாலு ஒயரையும் நம்ம சொருகிட்டோம். சொருவிட்டு இப்போ ஒரே சமயத்தில் டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே அந்த நைஸான பகுதி வர மாதிரி ஒரு ஸ்கொயர் நாட்டு இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி முடிச்சுட்டு நல்லா டைட்டாக இழுத்துருங்க. இழுத்துட்டு இந்த தேவையில்லாத ஒயர்களை வெட்டிடுங்க. வெட்டும்போது நல்லா டைட் பண்ணிட்டு இழுக்கணும். அதே மாதிரி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்து போயிடக்கூடாது, அந்த மாதிரியே இழுக்கக்கூடாது. இந்த மாதிரி வெட்டிடுங்க. இது வந்து நம்ம ஏழு சென்டிமீட்டர் பின்னிருக்கோம். இதே மாதிரி மறுபடியும் மூன்றரை அடி ஒயரில் ரெண்டு ஒயர் நம்மகிட்ட இருக்கும். அந்த ஒயர்லையும் இதே மாதிரி ஒரு பின்னல் பின்னுங்க. ஒன்றரை அடி வச்சிருக்க ஒயரில் மூணு சென்டிமீட்டர் மட்டும் பின்னிட்டு மொத்தத்தையும் பார்க்கலாம் வாங்க. நாம் மூன்று அடியில் ரெண்டு ஒயர் எடுத்திருந்தோம். அந்த ரெண்டு ஒயரையுமே ஏழு ஏழு சென்டிமீட்டர் வர மாதிரி பின்னிருக்கோம். நடுவில் வைக்கிறதுக்காக ஹச்சினுடைய அந்த இணைப்பு லெட்டருக்காக நாம் மூணு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு நாம் பின்னிருக்கோம். இப்போ இந்த இதை வந்து நம்ம கம்பி வச்சு சொருகு ஒட்ட போகிறோம். அல்லது நீங்கள் குளுகன் வச்சு ஒட்டினாலும் ஒட்டிக்கலாம். இப்போ நாம் மூணு சென்டிமீட்டர் மட்டுமே பின்னி வச்சுருக்கிற அந்த சின்ன ஜாயிண்டை எடுத்து நீங்கள் கம்பி கோத்துருக்கேன். கோத்துட்டு இதை வந்து ரெண்டு பக்கமும் இந்த ஹைட்டான குச்சியை வச்சு சொருகிட்டு வளைச்சி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஹச் ரெடி ஆயிரும். இந்த ஒரு பக்கம் வளைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கம்பி கோத்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா வளைச்சி விட்டுட்டோம். நல்லா ஸ்ட்ராங்காக கோத்துருக்கு. இப்போ இந்த ஹச் வந்து நமக்கு யூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். எல்லாத்துக்கும் முன்னாடி பார்த்துக்கலாம். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.